அனைவருக்கும் வணக்கம். இப்போ நான் வந்து அந்தியூரில் வந்திருக்கேன். திருமதி அமுதா அவர்கள் வந்து இந்த உணவு கழிவு, அது உணவு பாதையில் அடைப்பு இருந்திருக்குது. அதாவது மலச்சிக்கல்னு சொல்கிறாங்க இல்லையா, அதெல்லாம் இருந்து கிட்டத்தட்ட கொஞ்சம் கொஞ்சம் முன்னேறிட்டு வர்றாங்க. இன்னும் எதிர்காலத்தில் நல்லா முன்னேறுவாங்க. இப்போ பாருங்கள், இவங்க அவங்க வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க ஒரு அம்மையார். இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா எத்தனை வருஷமாக இந்த மூட்டு வலி இருக்குது?
பத்து வருஷத்துக்கு.
பத்து வருஷமாக இருக்குது. சரி, இவங்க நீங்கள் இவங்களுக்கு என்ன சொல்ல போகிறீங்க? சொல்ல ஆலோசனை சொல்லுங்களேன் பார்க்கலாம்.
நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னாக்கா, காலையிலேருந்து உங்களால் எவ்வளோ நேரம் முடியுமோ காலையில் எழுந்திரிச்சு பல்லு கில்லெல்லாம் விளக்கிட்டு எவ்வளோ நேரம் எடுத்ததையும் வந்து நீங்கள் டீ காஃபி இதெல்லாம் எதுவும் சாப்பிடக்கூடாது.
ம். ம்.
தயிர் மோர் பால் இதெல்லாம் சேர்த்தக்கூடாது. காலையிலேருந்து உங்களுக்கு எது பத்து மணி வரைக்குமா பதினோரு மணி வரைக்குமா அது வரைக்கும் தண்ணி வந்து சிப்பம் சிப்பமாக ஒவ்வொரு முழுங்கா எப்போ தவிக்குதோ அப்பாவை குடிச்சிட்டே இருக்கணும்.
ம். ம்.
அப்போ பத்து மணிக்கு உங்களால் பசி தாங்க முடியல அப்படிங்கிறப்போ நீங்கள் கொஞ்சம் காய் கீரையோடு சாப்பிட்டுக்கோங்க.
ம்.
அப்புறம்
சாதாரண உணவே நீங்கள் என்ன சாப்பிட்றீங்களோ அதே உணவு தான்.
ம்
காயின்னா பச்சை
காய் வேக வச்சு
பச்சையெல்லாம் இல்லை, வேக வச்சு வேக
வேக வச்சு.
வேக வச்சு தாளித்த காய், வேக வச்சு தாளித்த காய்.
வச்சு நீங்கள் உப்பு காரம் உப்பு காரம் எல்லாமே போட்டுக்கோங்க.
ம்
போட்டு உங்களுக்கு உங்களுக்கு எப்படி டேஸ்ட்டாக வேணுமோ அது மாதிரி காயை வேக வச்சு கொஞ்சம் அவல் சேர்த்து சாப்பிட்டுக்கோங்க.
ம்.
இல்லை எனக்கு அப்படி வேண்டாம், முதல்ல எனக்கு இருக்க முடியாது அப்படின்னா அரிசி சோறே கொஞ்சமாக வச்சு காய் நிறைய வச்சு சாப்பிட்டுக்கோங்க.
அரிசி சோறே வச்சுக்கலாம்.
ம்.
ஆனால் காய் அங்கே நிறையா இருக்கணும், சாப்பாடு கொஞ்சமாக இருக்கணும்.
கொஞ்சமாக இருக்கணும். ம்.
அப்புறம் மறுபடியும் வந்து நீங்கள் தண்ணி மட்டும் குடிச்சிட்டு இருங்க. இடையில வந்து அது இது எதுவுமே சாப்பிடக்கூடாது.
சாப்பிடக்கூடாது. ம்.
மறுபடியும் உங்களால் எவ்வளோ தூரம் கடக்க முடியுதோ அவ்வளோ முடிஞ்ச வரைக்கும் ஆறு மணிக்கு உள்ளே சாப்பிட்ருங்க.
ம்.
நைட்டு சாப்பாடு வந்து ஆறு மணிக்கு மேலே சாப்பிடாதீங்க.
சாப்பிடக்கூடாது. ம்.
அந்த ஆறு மணிக்கு சாப்பிட்டுட்டீங்க.
அப்படி சாப்பிட்டு
அப்போ உதாரணத்துக்கு ஆறு மணி வரைக்கும் நீங்கள் இதே மாதிரி இப்போ பத்து மணிக்கு பதினொரு மணிக்கு சாப்பிட்றீங்க.
சரிங்க.
அதுக்கப்புறம் உங்கள் ஆறு மணி வரைக்கும் நீரை கொஞ்சம் கொஞ்சமாக மருந்தாக இருந்தீங்க. நிறையெல்லாம் குடிக்கக்கூடாது, தேவையில்லை.
ம்.
அந்த அது குடிக்கிறப்ப என்ன ஆகுன்னா, அந்த சிறுநீரில் அப்படியே இந்த விஷமெல்லாம் கரிஞ்சு கரிஞ்சு கரைஞ்சி கரைஞ்சி அப்படி போயிட்டே இருக்கும், மஞ்சளாக போயிட்டே இருக்கும்.
சரிங்க.
அந்த மஞ்சளாக போகிறத ரொம்ப கவனிக்கணும். அதுக்கப்புறம் ஆறு மணி ஏழு மணிக்கு நீங்கள் மறுபடியும் இதே மாதிரி காய்கறி வச்சு ஒரு சப்பாத்தி வச்சு சாப்பிட்டுக்குங்க.
ம்.
ஒரு சப்பாத்தின்னு சொல்கிறோம் இல்லையா, சப்பாத்தின்னு சொல்கிறோம் இல்லையா, உங்களுக்கு தான் ம் சப்பாத்தின்னு சொல்கிறோம் இல்லையா.
சரி. ம்.
இது ரொம்ப எளிமை, நீங்கள் பண்ணுற சமையல் தான் அதெல்லாம். அந்த ஒரு சப்பாத்தி வச்சுக்கலாம், இல்லை ஒரு இட்லி வச்சுக்கலாம், இல்லை ஒரு தோசை வச்சுக்கலாம். இப்போ ஒரு தோசை வேணுமோ ஒரு தோசையை ஊற்றி விட்டு நிறைய காய்கறி வணக்கி அந்த தோசைக்குள்ளே போட்டு காய்கறி தோசை, என்னது வெங்காய தோசை திங்கிறோம் இல்லையா, அதே மாதிரி வெங்காய ரொட்டி, ராகி ரொட்டி, வெங்காயத்தை போட்டு பிணையிற மாதிரி அந்த காலத்து காய்கறி தோசை தின்ன மாதிரி இப்போ இந்த நீங்கள் வேணுங்கிற காய்கறி வணக்கி விட்டு ஒரு தோசை போட்டு அந்த தோசை மேலே போட்டு அப்படியே சாப்பிட்ருங்க.
ம். காய்கறி தோசை. ம்.
அதுக்கப்புறம் தூங்க போகிறதுக்கு ஒரு எட்டு மணி பத்து மணிக்கு தான் தூங்க போவீங்க. அது வரைக்கும் நீரை மருந்தாக இருந்துகிட்டே வாங்க. நீர் அப்போ கொஞ்சம் மாதிரி மருந்து மாதிரி மருந்து மாதிரி அப்போ
தண்ணி வெடிக்கிறதுக்குள்ள ரெண்டு லிட்டர் குடிக்கிறேன்.
ஆ ம் ஆமாம், அதில் பிரிச்சிடுங்க.
அப்படிதான் குடிக்கக்கூடாது. எங்
வெப்பிச்சிட்டே இருக்குது எந்நேரம்.
நீங்கள் குடிக்க குடிக்க எப்படி நீங்கள் ஒவ்வொரு முழுங்கா குடிக்க குடிக்க அது தன்னாலே குறைஞ்சிரும்.
அது ஆரோக்கியமானது.
அப்படி குடிக்கணுங்கிறது வராது. ஒரு ஒரு நாலஞ்சு டைம் உங்களுக்கு சிரமமாக இருக்குது, அப்போ சரியாக போயிடும்.
அப்படி பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆரோக்கியம் சீக்கிரம் வந்துடும். இதை மாதிரி ஒரு பத்து நாள் பாஞ்சு நாள் பண்ணுங்கள், எல்லா நோயும் நல்லாயிரும். அப்புறம் படிப்படியாக என்ன பண்ணுறீங்க, அந்த தண்ணீரை மருந்தாக அருந்த அருந்த அந்த அந்த பிறவி நோய், இந்த பசிங்கிறது போலி பசி.
ம்.
இதெல்லாம் இந்த குழந்தைகளுக்கெல்லாம் பசி இருக்கலாம், உங்களுக்கெல்லாம் பசி இருக்குன்னு சொன்னால் நம்ம கோபம் தான் வரும்.
பசி அதிகமாக எடுக்குதுங்கிறாங்க.
அதே காரணம் உல உடல் ரத்தம் கெட்டு போச்சு, அந்த ரத்தம் கெட்டு போச்சு.
பசி அதிகமாக இருக்குது.
அதை அதை நிறுத்தணும். என்ன பசிக்காக என்ன பண்ண முடியும்? பசிச்சா அது போலி பசி. அதெல்லாம்
அதிகமாக.
ஆ
அப்போ காரணம் அப்போ எல்லாம் சாப்பிட்டு ஏன் வரல? இது சாப்பிட்டீங்க, எல்லாம் பண்ணீங்க, ஏன்
அடிக்கடி வேர்த்து வேர்த்து போச்சுன்னு ஓடுனேன்.
சரி. ம்
ஏமா போகிற இல்லை பிடிச்சி வரல இருந்து அந்த இது வரும்போது படுத்துக்கிறேன் போய்.
அப்படின்னா என்னாச்சு?
ம்.
அந்த உணவினால் நீங்கள் தின்னு அந்த உணவு உங்களுக்கு ஆரோக்கியத்தை தரல. என்னது?
ஆரோக்கியத்தை தருது.
அப்போ ஆரோக்கியத்தை தருகின்ற உணவு இது, அதைத்தான் நாங்கள் சொல்கிறோம். அப்போ இந்த தண்ணீர் தான் ஆரோக்கியத்தை தரும்.
அதுக்கு தான் உங்களை என்ன உங்களை முடியலங்கிற பட்சத்தில் அந்த பேரிச்சம்பழத்தை வாங்கி வச்சுக்க சொல்கிறது.
ம்
நீங்கள் செஞ்சு சாப்பிட்ற வரைக்கும் வந்து நீங்கள் அது வரைக்கும் வெயிட் பண்ண முடியாது. அந்த பேரிச்சம்பழத்தை போட்டு நல்லா மென்று சாப்பிட்டு கொஞ்சம் தண்ணி குடிச்சிங்கன்னா கொஞ்சம் தெம்பு கிடைக்கும். அதுக்கு தான் சொல்கிறது இதெல்லாம் வாங்க சொல்லி.
ம்
அது இது கூட நம்மளால முடியாது, எத்தனையோ செலவு பண்ணுறோம்.
செலவு பண்ண முடியாதெல்லாம் ஒன்றும் இல்லை.
முயற்சி பண்ணுங்க.
இதுக்கு நம்ம போய் எனக்குன்னு பண்ணணுமா அப்படின்னு யோசிக்கிறீங்க. எல்லாம் இருக்கிறத சாப்பிட்டு போகலாம் அப்படின்னு. இருக்கிறத சாப்பிட்டாலும் ம்
அப்படி சாப்பிட்டு ஆரோக்கியமாக இருக்கணும். இல்லை, அதுக்கு ஆரோக்கியம் தனி பயிற்சி, இது தனி முயற்சி பண்ணணும். இது செலவு கம்மி தான், செலவு கரியாது.
உங்களுக்கு எந்த காய் பிடிக்குமோ எல்லா காயுமே சாப்பிடலாம்.
எந்த காய்க்கும் இருக்கலாம், எந்த காய் இப்போ வாழைக்காய் கிடைக்குதா, வாழைக்காய் பொடி பொடி நறுக்கி
என்ன முடிஞ்ச வரைக்கும் மருந்து அடிக்காததா இருந்தால் பரவாயில்ல.
குழம்பெல்லாம் சாப்பிடக்கூடாது, ரசம் குழம்பு அதெல்லாம் ஒன்றும் சாப்பிடக்கூடாது.
வெங்காயம் பொடி சாப்பிட வேண்டியது.
ஆஹா
அதுக்கு ஆரோக்கியம். அப்போ சாப்பிட்டீங்கன்னா ஆரோக்கியத்தை காட்டணும். இது
ஆரோக்கியமாக இருக்கும்.
சாப்பிட்டா
ஏன் ஆரோக்கியம் இல்லை? நான் திருப்பி திருப்பி அதான் கேட்குறேன், ஏன் உங்களுக்கு ஆரோக்கியம் வரவில்லை? நாங்கள் ஆரோக்கியம் வர்ற வழியை உங்கள் உங்கள் உணவு பழக்கத்தை மாற்றி விட்றேன். உங்கள் உணவு நீங்கள் சாப்பிட்றதும் அதே தான், இடைவெளி விட சொல்கிறோம்.
ஆ
நீங்கள் இடைவெளி இல்லாமல் எதோ தின்றுருக்கிறீங்க. அப்போ மன ரீதியாக எல்லாரும் எல்லாரும் தின்றுருக்கிறவங்க தான். ஒருத்தராவது ஆரோக்கியம் இருக்கிற அந்தியூரில் ஒரு பயலாவது ஆரோக்கியமாக இருக்கானா?
கண் பார்வை முதல் கொண்டு நல்லா தெரிய ஆரம்பிக்கும்.
அந்தியூர் மட்டுமே இல்லை, அகிலத்திலேயே ஆரோக்கியங்கிற ஒருத்தருமே கிடையாது.
இந்த மாதிரி மருந்து மாத்திரை எடுத்துக்க போகிறோமா இல்லை அப்படி இல்லை இப்படின்னு சொல்லி.
நான் இந்த நீங்கள் சொல்கிற உணவு பழக்கம் எனக்கு எதுவுமே கிடையாது.
சரி.
ஆனால் நான் ஏதோ ஒரு அன்றைக்கி சாப்பிட்டு பார்ப்பேன். இப்போ கூட இப்போ இதை டீ வச்சா டீ வைப்பேன், இதை வைங்கன்னு சொல்லுவேன், டீ கொடுங்க, அதை ஏதாவது ஒன்று கொடுங்கன்னு சொல்லுவேன்.
ம்
அது வேற, அது ருசிக்காக திங்கிறது. என்னது ருசிக்காக தின்ன போட்டு ஆரோக்கியம் எப்படி எதிர்பார்க்க முடியும்?
ருசிக்காக. ம்
உணவுங்கிறது மனிதனுக்கு கிடையாது. பதினஞ்சு வயசு கீழே இந்த இந்த மாதிரி குழந்தைகளுக்கு தான் பழங்கள் கொடுக்கணும். இந்த குழந்தைங்க பழங்கள் சாப்பிட வைக்கணும்.
ம்
இந்த குழந்தைக்கெல்லாம் பழங்கள் கொடுத்து தான் வளர்த்தணும். ஆனால் பூரா ஐஸ்கிரீம் சாப்பிட்டு மிட்டாய் தின்னுட்டு வளர்ந்துக்கிட்டு இருக்குதுங்க. இது சிறு வயசுலேயே கண்ணாடி போட்டுருதுங்க. இது தப்பாக வளர்த்துக்கிட்டு இருக்கிறாங்க பெற்றோர்களை. அப்புறம் அதை பார்த்து நீங்கள், உங்களை பார்த்து அது காப்பி அடிக்குது, அதை பார்த்து நீங்கள் காப்பி அடிக்கிறீங்க. யாருக்குமே உணவு பழக்கம் ஒழுக்கம் இல்லையே. உணவு பழக்கமே ஒழுக்கம் இல்லை, அதில் தான் நோய் வருது. அதில் நான் உணவு பழக்கம் எனக்கு வந்து நான் இப்போ நான் எனக்கு வந்து இப்போ வந்து நீங்கள் சாப்பிட்ற பலகாரங்கள், நீங்கள் சாப்பிட்றது பலகாரம் தான். தோசை கீசை இட்லி பலகாரம் தான் அதெல்லாம். இந்த பலகாரத்தை தின்னு போட்டு எப்படி ஆரோக்கியத்தை எதிர்பார்க்க முடியும்? முறுக்கு எல்லாம் பலகாரம் தான். அது ருசிக்காக வாயில் ஒன்று போகிறது என்பது வேறு, அதையவே அதவே நிறைய நிறைய திங்கிறது என்பது.
ம்.
அதனால் இவங்க நிறுத்தி உணவை நிறுத்தியாச்சு அவங்களுக்கு. ஏன்னா இவங்களுக்கு உணவு ஆரோக்கியத்தை தரல. இவங்க நினச்சாங்க எதை வேணாலும் சாப்பிட்லாம், ஆனால் சாப்பிட்டா ஆரோக்கியம் வரணுமே இல்லை. அதனால தான் அந்த சுத்தம் தான் ஆகுமா. சுத்தம் செய்யப்போ பசி தாக்கலாம் அமைதியாக அடைஞ்சிடும். உடம்பு தாவர மாதிரி செய்ய வேலை செய்ய ஆரம்பிக்க முயற்சி பண்ணுங்க. சரியா? ம். குழந்தைகளுக்கு நாம் தான் வழிகாட்டணும். சரியா?